என் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் மேலரசம்பட்டு சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாமல் பார்த்து கொண்டிருப்பவர்கள், நம்முடைய காணொலியை புதிதாக பார்க்கின்ற அன்பு உறவுகள் அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலியை தொடர்ந்து பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள் அன்பு உறவுகளே. திருபுவனம் அஜித்குமார் வழக்கு மிக முக்கியமான ஒரு கட்டத்தை நெருங்கி இருக்கிறது. திருபுவனம் அஜித்குமார் வழக்கை சிபிஐ விசாரணை நடத்தி கொண்டிருக்கிறது இல்லையா? அந்த வழக்கில் அஜித்குமாரை அடித்து கொன்ற ஐந்து காவல்துறை அதிகாரிகள் கைது செய்யப்பட்டு மதுரை மத்திய சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். அதே போல அந்த வழக்கில் அஜித்குமார் மீது நகை திருடியதாக வழக்கு கொடுத்தவர் நிகிதா. அந்த நிகிதாவை இதுவரையில் காவல்துறை கைது செய்யவில்லை. சிபிஐ இரண்டு முறை விசாரணைக்கு அழைத்திருக்கிறார்கள். இரண்டு முறை விசாரணையிலும் தாய் மகள் இருவருமே முன்னுக்கு பின் முரணான பல தகவல்களை கொடுத்திருப்பதாக தகவல் வெளியானது. இந்த வழக்கில் முக்கியமாக ஏன் இதுவரையில் நிகிதாவை கைது செய்யவில்லை என்ற ஒரு கேள்வி எல்லார் மனதிலும் எழுந்து கொண்டிருக்கிறது. இது எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா இந்த வழக்கில் முதன்மை குற்றவாளியே நிகிதா அவர்கள்தான். நிகிதா தான் இந்த வழக்கில் அஜித்குமார் மீது வழக்கு கொடுக்காமலே வாய்மொழியாக கொடுக்கப்பட்ட ஒரு வழக்கை மட்டுமே வைத்துக்கொண்டு ஐந்து தனிப்படை காவல்துறை அதிகாரிகள் அஜித்குமாரை அழைத்து கொண்டு போய் பல இடங்கள்ல ஒரு வேன்ல அழைத்து கொண்டு போய் பல இடங்கள்ல இறக்கி காடு மேடு தோட்டம் துறவு மாட்டு கொட்டகை போன்ற இடங்களிலெல்லாம் கொண்டு போய் வைத்து அடித்தது. ஒரு நாள் முழுவதும் அல்ல, ஒரு இரவு ஒரு பகல் முழுவதும் அடித்து மறுநாள் தான் அஜித்குமார் அந்த அடியில தாங்க முடியாம வலிப்பு வந்து இறந்து போனார். இதுதான் அந்த அஜித்குமாருடைய இறப்பில் நடந்த உண்மைகள். இதன் பிறகு அஜித்குமாருடைய வழக்கு விஸ்வரூபம் எடுத்தது. இந்த லாக்அப் டெத் வந்துட்டு தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை உருவாக்கியது. மக்கள் வீதிக்கு வந்தார்கள். ஒரு தாயும் சகோதரன் வீதிக்கு வந்து போராடிய பிறகு அந்த தாயினுடைய போராட்டம் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை மக்கள் மத்தியில் ஏற்படுத்தியது. அந்த தாயினுடைய போராட்டம் தான் இந்த வழக்கு பல அரசியல்வாதிகளை பேச வைத்தது. இதுவரையில் அந்த வழக்கில் எப்படியாவது அந்த தாய்க்கு ஒரு அமௌண்ட்டை கொடுத்து சரி செய்து விடலாம் என்று முயற்சி செய்தார்கள். அந்த முயற்சிகள் எல்லாம் ஈடேறாமல் போனது. கடைசியில் அந்த போராட்டம் அரசியல் தலைவர்கள் எல்லாம் வீதிக்கு வந்து போராடிய பிறகு மு க ஸ்டாலின் அவர்கள் போன் செய்து, அம்மா மன்னிச்சிடுங்கம்மா, ஏதோ தவறு நடந்து போச்சு அப்படின்னு மன்னிப்பு கேட்டதெல்லாம் இதன் பிறகு நடந்ததுதான். அதன் பிறகு கடைசியாக இந்த வழக்கை மு க ஸ்டாலின் அவர்கள் மக்கள் போராட்டத்தை கட்டுப்படுத்த வேறு வழியே தெரியாமல் கடைசியில் இந்த வழக்கை ஸ்டாலின் அவர்கள் தானாகவே முன் வந்து சிபிஐயிடம் ஒப்படைத்தார். சிபிஐ சரியான கோணத்தில் கொண்டு போயிருக்கிறது.
இப்பொழுது நிகிதா அவருடைய தாயை இரண்டு முறை விசாரித்திருக்கிறார்கள். இந்த வழக்கில் பல சாட்சியங்கள் உள்ளே வந்திருக்கிறது. எத்தனை சாட்சிகள் இந்த வழக்கில் உள்ளே வந்தாலும் இந்த சாட்சிகள் எல்லாம் பார்த்தவர்கள், அந்த இடத்தில் இருந்தவர்கள், சத்தம் கேட்டவர்கள், காணொலி எடுத்து வெளியிட்டவர்கள், இப்படிதான் இந்த சாட்சிகள் இருந்ததே தவிர இப்பொழுது மிக முக்கியமான ஒரு சாட்சியாக அஜித்குமாரை ஒவ்வொரு இடத்திற்கும் இந்த காவல்துறை அதிகாரிகள் வேனில் அழைத்து கொண்டு போனது, அந்த அஜித்குமாரை கொண்டு போய் மாட்டு கொட்டகையில வைத்து அடித்தது, கோவிலுக்கு பின்புறத்தில் கொண்டு போய் வைத்து அடித்தது, தோட்டத்தில் கொண்டு வைத்து அடித்தது, எல்லா இடங்களுக்கும் வேனில் அழைத்து கொண்டு போனவர் காவல்துறை அதிகாரிகளில் சிறப்பு அதிகாரிகளில் ஒருவராக இருந்த ராமச்சந்திரன் என்ற அந்த காவல்துறை அதிகாரி தான் இவர்களை அழைத்து கொண்டு போனது. எல்லா இடங்களுக்கும் அந்த வேன் ஓட்டுநராக செயல்பட்டது இந்த ராமச்சந்திரன் தான். ஆனால் இந்த ராமச்சந்திரன் அவர்களை சஸ்பெண்ட் செய்திருக்கிறார்களே தவிர இவரை கைது செய்யவில்லை. ஏன் இவரை மட்டும் கைது செய்யவில்லை என்ற ஒரு கேள்வி எல்லாருடைய மனதிலும் எழுந்து கொண்டே இருந்தது. ஆனால் இப்பொழுது அவர் அரசு சாட்சியாக மாறியிருக்கிறார். இவர் இப்பொழுது அரசு சாட்சியாக மாறியிருக்கிறார். இந்த வழக்கு மிகவும் ஸ்ட்ராங் ஆகியிருக்கிறது. இந்த வழக்கில் நிகிதா இன்றோ அல்லது நாளையோ கைது செய்யப்படுவார் என்று தெரிகிறது. இந்த நிகிதா ஒரு பொய்யான வழக்கை இந்த நிகிதா கொடுத்தது மட்டுமில்லாமல் இந்த நிகிதா இன்று வரையில் அரசு கல்லூரியில பணி செய்து கொண்டு அரசு வரி பணத்தை சம்பளமாக பெற்று இப்பொழுதும் தின்னு கொழுத்து கொண்டிருக்கிறார். ஆனா இந்த வழக்கில மிக முக்கியமான சாட்சியாக வேனின் ஓட்டுநராக இருந்த ராமச்சந்திரன் அவர்கள் அப்ரூவராக மாறி பல உண்மைகளை வெளிக்கொண்டு வந்திருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இந்த வழக்கில வருகின்ற இருபதாம் தேதிக்கு உள்ள சார்ஜ் ஷீட்டு சிபிஐ ஃபைல் பண்ண வேண்டி இருக்கிறது. அதற்கு உள்ளாக இன்னும் பல நபர்களிடம் விசாரணை முடிக்கப்படும். இந்த ராமச்சந்திரனின் வாக்கு மூலமும் அதற்குள்ளாக பெறப்படும் என்று தெரிகிறது. வெகு வேகமாக அனைத்து விசாரணைகளும் சிபிஐ முடிக்கப்பட்டு இந்த சார்ஜ் ஷீட் வருகின்ற இருபதாம் தேதி சப்மிட் பண்ணுவாங்க அப்படின்னு தெரியுது. அதற்கு உள்ளாக இந்த நிகிதாவும் கைது செய்யப்படுவார் என்று கூறப்படுகிறது. நிகிதா கைது செய்யப்பட்டால் கண்டிப்பாக அவர் அதோடு முடிந்தது அவர் கதை. காரணம் என்னன்னா, இந்த நிகிதா தான் இந்த கொலைக்கு முதன் குற்றவாளி. நகை திருடு போனதா இல்லையாங்கிறதே இதுவரைக்கும் உண்மையாக தெரியல. சிபிஐ நிகிதாவிடம் இரண்டு முறை விசாரணை நடத்திய போதும் சிபிஐ வைத்த கேள்விகள் என்ன அப்படின்னா, நீங்கள் கோவிலுக்கு சென்றபோது நகையை கழட்டி காரில் வைத்துவிட்டு செல்ல வேண்டிய அவசியம் என்ன? நகையை காரில் கழட்டி வைத்துவிட்டு கோவிலுக்கு செல்ல வேண்டும் என்றால் அந்த நகையை நீங்கள் வீட்டில் தானே வைத்துவிட்டு வந்திருக்க வேண்டும். காரில் நகையை கழட்டி வைத்துவிட்டு அந்த கார் சாவியை வேறு ஒரு நபரிடம் கொடுக்க முடியுமா? நீங்கள் கொடுத்திருக்கிறீர்கள், அதற்கான காரணம் என்ன? இப்படி பல கேள்விகளை சிபிஐ அதிகாரிகள் நிகிதாவிடம் கேட்டிருக்கிறார்கள். இந்த கேள்விகளுக்கெல்லாம் தாயும் மகளும் தனித்தனியாக விசாரணை செய்யப்பட்டிருக்கிறார்கள். தாயும் மகளும் இருவருமே முன்னுக்கு பின் முரணான பல தகவல்களை சிபிஐயிடம் வெளியிட்டிருக்கிறார்கள். இதுவெல்லாம் அந்த வழக்கில் மிகப்பெரிய ஒரு சந்தேகத்தை நிகிதாவின் மீது ஏற்படுத்தி இருக்கிறது. ஏன்னா நிகிதா நகை என்ற ஒன்றே காரில் இல்லை, காரில் நகை இல்லாமலே பொய்யான ஒரு வழக்கை தான் இவர் காவல்துறை அதிகாரிகளிடம் கொடுத்திருக்கிறார் என்றால் அஜித்குமார் மீது இப்படி ஒரு வழக்கை இவள் கொடுப்பதற்கான காரணம் என்ன? ஏன் அஜித்குமாரை குறிவைத்து இந்த வழக்கை கொடுக்க வேண்டும் என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. அதே போல இந்த காரினுடைய சாவியை கூட நிகிதா அவர்கள் அஜித்குமாரிடம் கொடுக்கவில்லை, முருகன் என்ற இன்னொரு நபரிடம் தான் கொடுத்திருக்கிறார். ஆனால் நகை இல்லை என்று இவள் வந்து கேட்டபோது அஜித்குமாரிடம் கேட்க வேண்டிய தேவை என்ன? அஜித்குமாரை இவர்கள் பயன்படுத்தியது அவருடைய தாயை வண்டியில் கோவிலுக்கு தள்ளி கொண்டு செல்வதற்காக மட்டும்தான் அஜித்குமாரை பயன்படுத்தி இருக்கிறார்கள். அதற்குத்தான் அஜித்குமார் அவர்களிடம் ஐநூறு ரூபாய் கூலியாக கேட்டு பிரச்சனை செய்ததாக சொல்லப்பட்டது. அப்படி இருக்கும் பொழுது காரை நீங்கள் முருகனிடம் கார் சாவியை கொடுத்துவிட்டு அஜித்குமாரிடம் தான் கார் சாவியை கொடுத்தேன், அஜித்குமார் தான் காரை எடுத்து பார்க் செய்தார், அஜித்குமாரிடம் கார் சாவியை கொடுத்ததனால் அஜித்குமார் தான் நகை எடுத்திருப்பார் என்று அஜித்குமார் மீது நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்க காரணம் என்ன என்று பல கேள்விகள் சிபிஐ துருவி துருவி கேட்டதுல வசமாக சிக்கி இருக்கிறார் நிகிதா. இப்பொழுது இந்த வழக்குல நிகிதா முருகன் இருவருமே கைது செய்யப்பட வாய்ப்பு இருக்கிறது இரண்டொரு நாட்களில். அதே போல ராமச்சந்திரன் அவர்கள், காவல்துறை அதிகாரி ராமச்சந்திரன் அவர்கள் அப்ரூவராக மாறி இருப்பதால இந்த வழக்கு வேகம் பிடித்திருக்கிறது. இந்த வழக்குல பல உண்மைகளும் பல உயர் அதிகாரிகள் இந்த வழக்கில் இன்வால்வ் ஆன பல உயர் அதிகாரிகள் சிக்குவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா இந்த ராமச்சந்திரன் அவர்கள் ஓட்டுநராக அந்த வேனை ஓட்டி கொண்டு சென்ற போது அந்த காவல்துறை அதிகாரிகளுக்கு பல பேரிடமிருந்து போன் கால் வந்திருக்கும் இல்ல, இன்னும் இந்த வழக்கை நீங்க முடிக்கலையா, அவன் உண்மையை சொன்னானா இல்லையா, என்ன பண்ணீங்க ஏது பண்ணீங்கன்னு அந்த மேலதிகாரிகள் இந்த மேலதிகாரிகள் இந்த தனிப்படை காவலர்களுக்கு அந்த மேலதிகாரிகள் யார் என்பதெல்லாம் இந்த ராமச்சந்திரன் அவர்களுக்கு தெரிய வாய்ப்பு இருக்கிறது. அதனால ராமச்சந்திரனை விசாரணைக்கு உட்படுத்தும் பொழுது ராமச்சந்திரன் அவர்கள் வெளியிடுகின்ற விசாரணையில பல காவல்துறை அதிகாரிகள், பல அரசியல்வாதிகளும் இதில் சிக்குவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எத்தனை பெரும் புள்ளிகள் இதில் சிக்கப் போகிறார்கள் என்று சில நாட்களில் தெரிந்துவிடும். இந்த வழக்கு வேகமாக விசாரணை முடிக்கப்பட்டு நிகிதா உட்பட ஆறு அல்லது ஏழு நபர்கள் இவர்களுக்கு ஆயுளோ அல்லது மரண தண்டனையோ.
என்ன நடக்கும் என்பதை நாம் அடுத்தடுத்த காணொளிகளில் பார்ப்போம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாமல் பார்த்து கொண்டிருப்பவர்கள், நம்முடைய காணொலியை புதிதாக பார்க்கின்ற அன்பு உறவுகள் அனைவரும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.